அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே பேச்சில் சிறப்பாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட வாதாடி ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி இவங்க நடைன்னு பார்த்தோன்னா அப்படியே கம்பீரமாக நடக்கக்கூடியங்க, ரொம்ப வீரமானவங்க, ரொம்ப விவேகமானவங்க, ரொம்ப அழகாகவும் அறிவாகவும் இருக்கக்கூடியங்க. எல்லா விஷயங்களையும் இவங்க கோபப்பட மாட்டாங்க. எந்த ஒரு விஷயம் தப்புன்னு படுதோ அந்த இடத்துலையே கோவப்பட்டு அவங்கள எதிர்த்து என்ன அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க. அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை மாற்றிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அதை எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அதை சாதிச்சே முடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, நீங்கள் பார்த்த சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குண அதிசயம் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்கிட்டு இருக்கா ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன வாக்கு ஸ்தானத்தில் கேது, சப்தமஸ்தானத்தில் சனி, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்த 15 நாட்களுமே இருக்குது. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவும் இல்லை. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஆனி 12ஆம் தேதி புதன்கிழமை அன்று லாபஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் விரயஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஆனி 23ஆம் தேதி அன்று லாபஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஆனி 27ஆம் தேதி அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் தொழில் ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஆனி 32ஆம் தேதி அன்று லாபஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் விரயஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 15 நாட்களுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே வேளையில் உங்களுடைய ராசியை செவ்வாய் பார்ப்பதனால மற்றவர்களிடம் உங்களுடைய கருத்துக்களை கூற வேண்டாம். நீங்கள் ஒரு கருத்தை கூற போய் அவங்க ஒரு மாதிரி புரிஞ்சிக்கலாம். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்திலேயே அல்லது அடுத்தவங்களுக்கு கருத்து சொல்கிறதோ வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த அளவு வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் செய்யுங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா சின்ன சின்ன பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப நாளாக அது வியாபாரம் ஆகாமல் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க, அதிக பொருளை வாங்கி குவிக்க வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. பிள்ளைங்கக்கிட்ட பேசும்போதும் ரொம்ப அன்பாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அவங்கக்கிட்டேயும் கோவப்பட வேண்டாம். அக்கம் பக்கத்தினருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயங்களை அடுத்தவங்ககிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு ரொம்ப விவேகமான காலகட்டம். ஏன்னா ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். அப்படியே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வீண் பிரச்சனைகளும் அலைச்சல்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக செயல்படுங்க. கலைஞர்களுக்கு எதிர் பாலினத்தவரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. அதே மாதிரி நண்பர்கள் மூலியமாகவும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நேரம் தவறி உணவு சாப்பிட்றது, கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்காமல் இருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் தள்ளி போகுது அப்படின்னு சில பேர்லாம் கவலைப்படுவீங்க. வீண் அலைச்சல் இருந்தாலும் வேலை பளு கொஞ்சம் கூட இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையை கையாளுறது ரொம்பவும் நல்லது. மேலிடத்திடம் கொஞ்சம் நெருக்கம் அதிகரிக்கும். மனம் மகிழும் ஒரு காரியம் உங்கள் வீட்டில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு ஆசிரியர் கூறுவதை கவனமாக கேட்டு படிக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வீண் அலைச்சல்லாம் கொஞ்சம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. விளையாட்டு போக்கெல்லாம் கொஞ்சம் கைவிட்டுட்டு உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீண் மனக்கவலையெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். எதிர்பாராத செலவுகள் கொஞ்சம் ஏற்படும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. கரெக்டான டைமு உணவு எடுக்கலை அப்படின்னா சின்ன சின்ன உடல் பாதிப்புகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். வாக்கு வன்மையெல்லாம் அதிகம் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்ப விஷயத்தை மற்றவர்கள்கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறதும் உங்களுக்கு நல்லது.
சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகள் எல்லாம் நிறைய வரும். அதிலெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பேசி சமாளிக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் அதிக முதலீடெல்லாம் போடும்போது கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கிட்டையோ அல்லது உங்கள் பக்கத்தில் தொழில் வச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உள்ளே இருக்கிற கஷ்ட நஷ்டத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிரகாரம் விரிவுபடுத்துறது ரொம்பவும் நல்லது. கடன் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வீண் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. யாருக்காவது முன் ஜாமீன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தவிருங்க. பழைய பாக்கியெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் திடீர்னு சில கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்பட்டு நீங்கும். விருந்தினர்கள் வருகையால் கொஞ்சம் செலவு அதிகமாகும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப வகை விஷயங்களை அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். வாகனங்கள் செல்லும் போதும் நெடுதூரமாக பயணங்கள் மேற்கொள்ளும் போதும் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பமாகறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு ஞாயிற்றுக்கிழமையில சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நவகிரகங்களில் உள்ள சூரியனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதும் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மறக்காமல் இது ரெண்டையும் செஞ்சுட்டு வாங்க. சிவன் கோயில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம பக்கத்தில் ஏதாவது ஒரு ஆலயங்கள் இருந்ததுன்னா அந்த ஆலயத்தில் நவகிரகம் இருக்கும். நவகிரகங்களில் இருக்கிற சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதே மாதிரி நன்மைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். வீண் அலைச்சல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா செவ்வாய், புதன், இது ரெண்டு கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. உங்களுக்கு அடுத்த 15 நாட்களில் ஜூன் 23, 24, 25 3 நாட்களும் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு. இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக ஏதாவது வியாபாரத்தை விரிவுபடுத்துகிற மாதிரியோ அல்லது ஸ்கூலில் காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ இருந்துச்சுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் வேண்டாம், மற்ற நாட்களில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா இந்த மாதத்தில் ஜூன் 30ஆம் தேதி வந்து அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. அன்றைய தினம் நீங்கள் ஏதாவது புதிய முயற்சி ஈடுபடுறதா இருந்தால் அதில் ஈடுபடலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு ஒரு முறை திருப்பதி சென்றுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். ஒரு முறை முடிஞ்சுன்னா திருப்பதிக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் ஏறுமுகமாக அமையும் ஏழுமலையான வழிபட்டால். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.